காசியில் நாட்டுப்பட்டு செட்டியா கட்டிடம் என்று இருக்கிறது பதினோரு மாடி கட்டிடம் கட்டி இருக்கிறார்கள் அதை முப்பத்தி ஒன்னாம் தேதி அக்டோபர் மாதம் நரேந்திர மோடி வாரணாசியில் திறந்து வைக்கிறார் அந்த இடத்தை இரண்டாயிரத்தி மூணு இரண்டாயிரத்தி நாலில் சமாஜ்வாதி கட்சியினர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு தமிழர்களுக்கு துன்பம் கொடுத்தார்கள் ஆனால் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சரான பிறகு நரேந்திர மோடி ஆணையின் பெயரில் யோகி ஆதித்யநாத் தலையிட்டு அந்த இடத்தை சமாஜ்வாதி பார்ட்டி என்று அவர்களிடம் இருந்து பிரித்துக் கொடுத்து அங்கு புதியதாக மூன்று வருடத்தின் புதிய கட்டிடம் கட்டியிருக்கிறார்கள் தமிழர்கள் சென்றால் குறைந்த விலையில் தங்கலாம் என்ற ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறது உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் காசி விஸ்வநாதர் ஆலயத்துல ஒவ்வொரு நாள் காலையும் பூஜை ஆரம்பிக்கிறதே நகரத்தார் சத்திரத்திலிருந்து போகக்கூடிய மலர்களை வைத்து தான் அண்மையில நடந்த காசி விஸ்வநாதர் ஆலய கும்பாபிஷயத்தை நடத்தியதே நகரத்தார்கள் தான் செட்டியார்கள் சமூகம் காசிக்கு செய்தது போல எவரும் செய்தது கிடையாது பெரிய கைங்கரியத்தை அவங்க செஞ்சிருக்காங்க ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அரசு தரப்புல இருந்து அதுக்கான அங்கீகாரம் அந்த அந்த சமூகத்துக்கு கிடைத்ததே கிடையாது பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாட்டுக்கோட்டை செட்டியார்களுக்கு அவர்களுக்குரிய கௌரவம் அங்கீகாரம் எல்லாமே கிடைத்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது